Hi friends, Kavi Chandra audio novel சேனலுக்கு அன்புடன் உங்களை வரவேற்கிறேன். சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் தொடர்ந்து கேட்டுக்கொண்டிருக்கும் நண்பர்களே, உங்களது சப்ஸ்கிரிப்ஷன், லைக்ஸ், ஷேர்ஸ், கமெண்ட்ஸ் எங்களை அடுத்த நிலைக்கு கொண்டு செல்வதோடு உங்களுக்காக இன்னும் புதிய முயற்சிகளை செய்ய வைக்கும். அதனால் மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்களது அன்பை லைக்ஸ், ஷேர்ஸ், கமெண்ட்ஸ் மூலமாக எங்களுக்கு தெரிவியுங்கள். கதைகளை தொடர்ந்து நீங்கள் கேட்க விரும்பினால் அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. வாங்க கதைக்குள்ள போகலாம். மழலை இருபத்தி ஒன்று. அன்று தன் வாய்க்கு பூட்டு போட்டு கொண்டவள்தான். அதன் பின் எதற்குமே நட்சத்திரா வாயே திறப்பதில்லை. முன்பாவது ஏதாவது கேட்டால் பதில் சொல்லுவாள். இப்போதெல்லாம் பெரும்பாலும் தலையசைவில் மட்டும்தான் அவளிடம் இருந்து பதில் வரும். எப்போதாவது ஒரு நாள் ஓரிரு வார்த்தைகளில் பேசுவாள், அவ்வளவே. பத்து நாட்களாக இப்படித்தான் ஏன் எதற்கு என புரியாமல் ரித்விக்கை வதைத்து கொண்டிருக்கிறாள் நட்சத்திரா. அவனுக்கு அவளின் கோபம் புரிந்தாலும் அதற்கான காரணம்தான் புரியவில்லை. யாரிடம் சென்று இதை பற்றி கேட்பது எனவும் அவனுக்கு தெரியவில்லை. இந்து ஓரளவு மகளை புரிந்து வைத்திருப்பார் என அவனுக்கு தோன்றினாலும் இதை பற்றி பேசி அவரையும் குழப்ப அவனுக்கு கொஞ்சம் தயக்கமாக இருந்தது. இப்படியே நாட்கள் சென்று கொண்டிருக்க அன்று தொழில்முறை பழக்கமான ஒரு நண்பரை சந்திக்க காஃபி ஷாப் சென்று இருந்தான் ரித்விக். அவரோடு பேசி முடித்து கிளம்பும் நேரம் அவனுக்கு அலைபேசியில் அழைப்பு வர தன்னோடு வந்தவருக்கு விடை கொடுத்து அனுப்பிவிட்டு கார் அருகில் நின்று பேசிக் கொண்டிருந்தான் ரித்விக். பத்து நிமிடங்களுக்கு பிறகு பேசி முடித்து அவன் திரும்பவும் அதே நேரம் அந்த காஃபி ஷாப்பில் இருந்து வெளியே வந்த பூஜா ரித்விக்கை பார்த்து உற்சாகமாக, ஹலோ அண்ணா, எப்படி இருக்கீங்க என்றபடியே அவன் முன் வந்து நின்றாள். அன்று அனைவரையும் சந்தித்து பேசி இருந்ததோடு தினமும் இவர்களை கல்லூரியில் பார்ப்பதால் பூஜாவை அவனுக்கு நன்றாகவே அடையாளம் தெரிந்தது. அதில் சிறு புன்னகையோடு, ஹாய், நான் நல்லா இருக்கேன், நீங்க எப்படி இருக்கீங்க என்றான் ரித்விக். நானும் சூப்பரா இருக்கேன் அண்ணா. நக்ஷு வரலையா என காரினுள் தேடினாள் பூஜா. இல்லம்மா, நக்ஷு வரல, நான் இங்க அஃபீஷியலி ஒருத்தரை மீட் பண்ண வந்தேன்.
என்றான் ரித்விக். ஓகே ஓகே, நான் இங்க என் கசின்ஸ் கூட வந்தேன் என சற்று தள்ளி நின்றிருந்த இரண்டு பெண்களை கை காண்பித்தாள் பூஜா. ஓ, இவங்க தான் உன் லாங் டிரைவ் பார்ட்னர்ஸா என புன்னகையோடு ரித்விக் கேட்கவும், அதெல்லாம் கூட உங்களுக்கு தெரியுமா என ஆச்சரியமானவள், நான் ஒருத்தி, நீங்களும் நக்ஷுவும் எவ்வளவு க்ளோஸ்னு தெரிஞ்சும் இப்படி கேட்கிறேன் பாருங்க என வலிக்காமல் தன் தலையில் தட்டி கொண்டாள் பூஜா. அதற்கு ஒரு புன்னகையை மட்டுமே பதிலாக கொடுத்த ரித்விக், சரிம்மா நான் கிளம்புறேன் என்று அங்கிருந்து நகர முயல, ஒரு நிமிஷம் அண்ணா, நான் உங்ககிட்ட கொஞ்சம் பேசலாமா என்றாள் பூஜா. அதில் யோசனையாக அவளை பார்த்தவன், சொல்லுங்க எனவும், பேச வேண்டும் என சொல்லிவிட்டாலே தவிர எப்படி பேசுவது என்னவென்று தொடங்குவது என புரியாத ஒரு தயக்கம் அவளை வந்து ஆட்கொள்ள கைகளை பிசைந்தபடி மெல்ல ரித்விக்கை நிமிர்ந்து பார்ப்பதும் பின் பார்வையை தழைத்து கொள்வதுமாக நின்றிருந்தாள் பூஜா. என்னாச்சுமா, ஏதோ பேசணும்னு சொன்னீங்க என ரித்விக் கேட்கவும், இல்ல நீங்க தப்பா எடுத்துக்கலன்னா என்று அவள் அப்போதும் தயங்க, அதெல்லாம் இல்ல, வாய் நிறைய அண்ணான்னு சொல்றீங்க, உரிமையா தங்கச்சி ஏதாவது பேசினா தப்பா எடுத்துக்கவா போறேன், சும்மா சொல்லுங்க என்றான் ரித்விக். நக்ஷு என்று அவள் தயங்கவும், ஏதோ பெரிதாக வரப்போகிறதோ என்று எண்ணியவனாக உள்ள போய் உட்கார்ந்து பேசுவோமா என்றான் ரித்விக். அதில் சரி என தலையசைத்தவள் வேகமாக சென்று தன் உடன் வந்திருந்தவர்களிடம் பத்து நிமிடத்தில் வந்து விடுவதாக சொல்லிவிட்டு மீண்டும் காஃபி ஷாப்பினுள் சென்றாள் பூஜா. இருவரும் உள்ளே சென்று அமர்ந்ததும், என்ன சாப்பிட்றீங்க என்றான் ரித்விக். இல்லன்னா வேண்டாம், நான் இப்போதான் கேக் சாப்பிட்டேன் என்றாள் பூஜா. பரவாயில்ல, ஏதாவது குடிங்க, காஃபி சொல்லட்டுமா இல்லை ஜில்லுன்னு ஏதாவது என்று ரித்விக் கேட்கவும், லெமன் ஐஸ் மொஜிட்டோ சொல்லுங்க அண்ணா என்றாள் பூஜா. ஓகே என்றவன் இருவருக்கும் அதையே சொல்லிவிட்டு, இப்போ சொல்லுங்க என அவள் முகம் பார்க்க, நக்ஷு நக்ஷு கிட்ட ஏதோ ஒரு சேஞ்ச் தெரியுதுன்னா, ஆனா அது என்னன்னு எனக்கு சரியா சொல்ல தெரியல, ஆனா பழைய நக்ஷு இப்போ காணா என்றாள் பூஜா. இதையே தான் அவனும் யோசித்து கொண்டிருக்கிறான். அதற்கு ஏதாவது தீர்வு கிடைக்குமா என நினைத்து இவளிடம் பேச அவளும் அதையே கூறியதில், எதை வச்சு அப்படி சொல்றீங்க என்று மெதுவாக போட்டு வாங்க முயன்றான் ரித்விக். உங்களுக்கே நக்ஷுவை பத்தி தெரியும் இல்லன்னா என்று தொடங்கியவள் பின் நாக்கை கடித்து தன் தலையிலேயே லேசாக தட்டி கொண்டு, உங்ககிட்ட போய் கேட்கிறேன் பாருங்க, நக்ஷுவை பத்தி ஏ டு இசட் உங்களுக்கு தானே தெரியும். அவ எப்படி இருப்பான்னா எப்பவும் சிரிச்சுக்கிட்டு கலகலன்னு மனசுல நினைச்சத எந்த யோசனையும் இல்லாம பேசிக்கிட்டு யாரை பத்தியும் கவலைப்படாம யார் என்ன சொன்னா எனக்கு என்னன்னு அவளுக்குன்னு இருக்க ஒரு குட்டி உலகத்துல அவ தான் ராணின்னு அத்தனை சந்தோஷமா வாழ்ந்துகிட்டு இருப்பா. அவ நினைக்கிறத மட்டும்தான் பேசுவா, அவளுக்கு பிடிச்சதை மட்டும்தான் செய்வா என பூஜா பேசிக்கொண்டே செல்ல இதெல்லாம் காட்சிகளாக ரித்விக்கின் மனதில் ஓடிக்கொண்டிருந்தது.
ஆம், அப்படி இருந்தவள் தானே நக்ஷு என ரித்விக் யோசிக்க, திடீர்னு என்னாச்சுன்னு தெரியல அண்ணா, அந்த கலகல சிரிப்பு வலவல பேச்சுன்னு எல்லாமே காணாம போயிடுச்சு என பூஜா சொல்லவும், எப்போ இருந்து காணோம் என்றான் ரித்விக். உம் சரியா சொல்லணும்னா அவ டெல்லியில இருந்து திரும்ப வந்ததுல இருந்தே காணோம் என்றாள் பூஜா. என்ன என்று சிறு அதிர்வோடு ரித்விக் கேட்கவும் அவன் குரலில் சற்றே மிரண்டு விழித்தாள் பூஜா. இல்ல, என்ன சொன்னீங்க? எனக்கு சரியா புரியல, மறுபடியும் சொல்லுங்க என சமாளித்தான் ரித்விக். திருமணத்திற்கு பிறகே அவளிடம் மாற்றம் வந்திருப்பதாக அவன் நினைத்து கொண்டிருக்க, இவளோ டெல்லியில் இருந்து வந்ததில் இருந்தே என சொல்வது அவனை அதிர செய்திருந்தது. அதில் மீண்டும் தெளிவாக புரிந்து கொள்ள எண்ணி ரித்விக் கேட்க, I think உங்க சிஸ்டர் மேரேஜுக்கு டெல்லி வந்தா இல்லைன்னா அப்போ இருந்து தான் நினைக்கிறேன். இங்க இருந்து கிளம்பி போகும்போது அவ்வளவு சந்தோஷமா ரொம்ப ஆசையா எத்தனை எதிர்பார்ப்போட கிளம்பி போனான்னு எங்களுக்கு தான் தெரியும். நக்ஷுவை அதுக்கு முன்ன நாங்க அப்படி பார்த்ததே இல்லை. ஒரு வயசுக்கு பிறகு ட்ரெஸ்ஸு மேக்கப்னு எங்க இன்ட்ரெஸ்ட் அந்த பக்கம் திரும்பின போது கூட நக்ஷு அப்படி இல்லவே இல்லை. அவங்க அம்மா என்ன எடுத்து கொடுக்குறாங்களோ அதை தான் போட்டுக்குவா. அவளுக்கு இதுல எல்லாம் பெருசா ஆர்வம் இல்லவே இல்லை. நாங்க எவ்வளவோ சொல்லி பார்த்தோம், ஆனா அவ மாறல. சரி, மாற்றம் அவளுக்குள்ளேயே வந்தாதான் சரின்னு புரிஞ்சு நாங்களும் அப்படியே விட்டுட்டோம். உங்களை காதலிக்க ஆரம்பிச்ச பிறகு நாங்க எதிர்பார்த்த மாற்றம் அவளுக்குள்ள அழகாக வந்தது என பூஜா சொல்லி கொண்டிருக்க, என்ன சொன்னீங்க என்றான் உச்சபட்ச அதிர்வில் ரித்விக். அதில் சிறு புன்னகையோடு அவன் தன்னை கலாய்ப்பதாக நினைத்தவள், எங்களுக்கு எல்லாம் தெரியாதுன்னு நீங்க நினைச்சிட்டு இருக்கீங்களா? எங்க எல்லாருக்கும் எப்பவோ தெரியும். அவ உலகமே நீங்க தான். உங்க கூட எப்படியெல்லாம் வாழணும்னு அவளுக்குள்ள அத்தனை கற்பனைகள். ஆனா எதையும் வாய் திறந்து சொல்ல மாட்டா. அவளுக்குன்னு ஒரு டைரி இருக்கு, அதுல எழுதுவா. ஒரு முறை அவங்க வீட்டுல நான் அதை எடுத்து பார்த்திருக்கேன் என்று பேசும் ஆர்வத்தில் கடகடவென அனைத்தையும் சொல்லிக் கொண்டிருந்தாள் பூஜா. அவ உலகமே நீங்க தான் அண்ணா. உங்களை பார்க்கும் அந்த இரண்டு மூணு நாளுக்காக வருஷம் முழுக்க காத்திருப்பா. வாய் ஓயாம உங்களை பத்தி மட்டும்தான் பேசுவா. அப்படி அவ பேசுறத கேட்கறதுல எங்களுக்கும் ஒரு ஆர்வம். ஆனா அதை விட உங்களை பத்தி பேசும்போது அவ முகம் காட்டும் ஜாலங்கள் இருக்கே, அப்பா அந்த கண்ணு அப்படியே மின்னும். அவ முகத்துல அத்தனை பூரிப்பும் சந்தோஷமும் இருக்கும். இதையெல்லாம் பார்க்க ஆசைப்பட்டே அவகிட்ட திரும்ப திரும்ப உங்களை பத்தி பேசுவோம். அப்படியெல்லாம் வாய் ஓயாம உங்களை பத்தி பேசிக்கிட்டு உங்க கூட சேர்ந்து வாழ போற வாழ்க்கையை எதிர்பார்த்து காத்திருந்தவ டெல்லியில இருந்து திரும்பி வந்த பிறகு ஆளே மாறி போயிட்டா. இத்தனைக்கும் காலேஜ் டூரை கேன்சல் செஞ்சுட்டு உங்களை பார்க்க ஆசைப்பட்டே அங்கே வந்தவளுக்கு என்னாச்சுன்னு எங்களுக்கு புரியவே இல்லை. அதுக்கு பிறகு கிட்டத்தட்ட ஒரு மாசம் சுத்தமா பேசுறதே இல்லை. முகத்துல ஒரு இறுக்கம், எதையோ பறி கொடுத்த ஒரு பாவம்னு அவ கண்ணுல தெரிஞ்சுக்கிட்டே இருக்கும். நாங்களும் எத்தனையோ முறை என்ன விஷயம்னு கேட்டு பார்த்துட்டோம். ஆனா அவ சொல்லவே இல்லை. ஒரு மாசத்துக்கு பிறகு கொஞ்சம் பழைய மாதிரி மாறினா. ஆனா ஏதோ ஒண்ணு அவகிட்ட மிஸ் ஆகும் ஃபீல் எங்களுக்குள்ள இருந்தது.
உங்களுக்கு தெரியும் தானே அண்ணா, நாங்க எல்லாம் ஆறாவது படிக்கும் போதில இருந்தே ஃப்ரெண்ட்ஸ். அப்போதில் இருந்தே ஒன்னா தான் இருக்கோம். பேசி வச்சு தான் ஒரே காலேஜில் ஒரே கிளாஸ்ல சேர்ந்தோம். எங்களுக்கு அவ உண்மையா சிரித்தா எப்படி இருக்கும், சிரிக்கிறது போல நடிச்சா எப்படி இருக்கும்னு நல்லாவே தெரியும். ஆனா ஏதோ ஒரு பிரச்சனை, என்னன்னு கேட்டா மட்டும் சொல்லவே இல்லை. இதுவரைக்கும் எங்ககிட்ட எதையும் அவ மறைச்சதே இல்லை. ஆனா இதை மட்டும் மறைக்கும் போதே ஒருவேளை அது நீங்க சம்மந்தப்பட்டதா இருக்குமோன்னு நினைச்சோம். ஆனா அவகிட்ட வேற எதையும் கேட்டு தொல்லை செய்ய நாங்க விரும்பல. இது உங்களுக்கான தனிப்பட்ட விஷயமா இருக்கும்னு எங்களுக்குள்ள ஒரு சந்தேகம். அதெல்லாம் கூட பரவாயில்லைன்னா. ஆனா இப்போ சமீபமா அவகிட்ட ஏதோ ஒரு தவிப்பு, எதையோ மனசுல வச்சு மறுகிறான்னு மட்டும் புரியுது. என்னன்னும் சொல்ல மாட்டேங்கிறா. எங்களால ஒரு எல்லையை கடந்து கேட்கவும் முடியல. உங்களுக்குள்ள ஏதாவது பிரச்சனையான்னா? எனக்கு தெரியும் நீங்க ரொம்ப நல்லவங்க, அவ மேல உயிரையே வச்சிருக்கீங்க. உங்க மேல தப்பு இருக்கும்னு நான் சொல்ல வரல. கணவன் மனைவிக்குள்ள ஆயிரம் கருத்து வேறுபாடுகள் வரலாம், போகலாம். அதுக்குள்ள நாங்க தலையிட முடியாதுதான். ஆனா உங்களை காதலிச்சு உங்களுக்காகவே காத்திருந்து உங்களை கல்யாணம் செஞ்சும் அவ ஏன் எதையோ பறி கொடுத்தது போல இருக்கான்னு தான் எங்களுக்கு புரியல. இதை நாங்க வேற யார்கிட்ட போய் கேட்க முடியும்னா? ஆன்ட்டி கிட்ட பேசினா ரொம்ப பதறிடுவாங்க. அவங்க உலகமே நக்ஷு தான். அங்கிள் பத்தி சொல்லவே வேண்டாம். இதுல என்னன்னு புரியாம நாங்க எல்லாம் குழம்பி என்ன செஞ்சு அவளை பழைய மாதிரி மாத்துறதுன்னு தெரியாம எங்களுக்குள்ளேயே புலம்பிக்கிட்டு இருக்கோம். எங்களுக்கு எங்க பழைய நக்ஷு வேணும் அண்ணா. அவ ஏதாவது தப்பு செஞ்சிருந்தா கூட அவ சார்பா நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன். அவ ரொம்ப நல்லவாண்ணா, ரொம்ப செல்லமா வளர்த்துட்டாங்க. அதனால அவளுக்கு சில நேரங்கள்ல அந்த வயசுக்கான மெச்சூரிட்டி இல்லாம எதையாவது பேசி நடந்துக்குவா. ஆனா அதுதான் அவளோட அழகும் கூட. அது போல அவ ஏதாவது செஞ்சு இருந்தா கூட மன்னிச்சிடுங்கண்ணா ப்ளீஸ் என்றாள் பூஜா. பூஜா பேச பேச அதிர்வுக்கு மேல் அதிர்வு தாக்கியதில் அடுத்து பேச வார்த்தை வராமல் அமர்ந்திருந்தான் ரித்விக். அவள் தன்னிடம் கெஞ்சிக் கொண்டிருப்பதைக் கண்டு சட்டென தன்னை மீட்டு கொண்டு, ஹே என்னம்மா இதெல்லாம், நீங்க எதுக்கு சாரி எல்லாம் சொல்லணும்? நீங்க நினைக்கிறது போல எங்களுக்குள்ள எந்த பிரச்சனையும் இல்லை. அப்படியே இருந்தாலும் என் நக்ஷு தானே, நான் அதை பெருசுபடுத்தவே மாட்டேன். உங்க ஃப்ரெண்டுக்காக நீங்க சாரி கேட்கும்போது என் ஒய்ஃபுக்காக நான் அதை பெருசு செய்யாம இருக்க மாட்டேனா என்ன என்று புன்னகைத்தான் ரித்விக். எனக்குமே இது நீங்க சம்பந்தப்பட்ட பிரச்சனையா இருக்காதுன்னு தோணுச்சு அண்ணா. அப்போ என்னதான் பிரச்சனை அவளுக்கு, ஏன் இப்படி இருக்கா என்றாள் கவலை குரலில் பூஜா. அது பெருசா எதுவும் இல்லம்மா, படிக்கும் போதே கல்யாணம் ஆகிடுச்சேன்னு அவளுக்கு ஒரு கவலை. நீங்க எல்லாம் கல்யாணம் ஆகாம இருக்கும்போது அவளுக்கு மட்டும் கல்யாணம் ஆனதுல எங்க அவளை ஒதுக்கிடுவீங்களோன்னு ஒரு பயம். மத்தவங்க முன்ன நாம மட்டும் தனிச்சு தெரிவோமோன்னு காலேஜ் வரும்போதெல்லாம் அவளுக்குள்ள அப்படி ஒரு பதட்டம். அதே போல ஃபைனல் இயர் இது, இந்த வருஷத்தை நல்லபடியா படிச்சு பாஸ் பண்ணணும், கல்யாண வாழ்க்கையையும் பேலன்ஸ் செய்யணும், நம்மால இதெல்லாம் முடியுமான்னு அவளுக்குள்ள நிறைய கேள்விகள், பதட்டம். இதை சரியா அவளால கையாள முடியல.
நீங்களே சொன்னது போல அவளுக்குள்ள இருக்க குழந்தைத்தனத்துக்கும் நமக்கு கல்யாணம் ஆயிடுச்சுன்னு யோசிச்சு பெரியவளா நடக்க முயற்சி செய்யறதுக்கும் இடையில சிக்கி அவ இயல்பு காணாம போகுது. அதனாலதான் சமீபமா இப்படி இருக்கா. நான் எவ்வளவோ சொல்லி பார்த்துட்டேன். அப்போதைக்கு சரின்னு சொன்னாலும் மறுபடியும் அதே குழப்பம்தான் அவளை சாதாரணமா இருக்க விடாம செய்யுது என வாய்க்கு வந்த எதையோ சொல்லி அப்போதைக்கு சமாளித்தான் ரித்விக். ஆனால் இதையெல்லாம் கேட்டுக்கொண்டிருந்த பூஜாவுக்கு அத்தனை நிம்மதியாக இருந்தது. நிஜமாவே இவ்வளவுதானா அண்ணா, இதுக்கா இப்படி இருக்கா என பூஜா புன்னகையோடு மீண்டும் கேட்க, ஆமா, ஏன் நீங்க நம்பலையா? உங்களுக்கு என்ன பார்த்தா கொடுமைக்காரன் போலவா இருக்கு என ரித்விக் புன்னகையோடு கேட்கவும், என்ன அண்ணா நீங்க, உங்களை நாங்க அப்படி நினைப்போமா? எவ்வளவு நாளா உங்களை பாக்குறோம். நக்ஷு உங்களை காதலிக்கிறத விட நீங்க தான் அவளை காதலிக்கிறீங்க அதிகமான்னு எங்களுக்கு தெரியும். அவளுக்காக எவ்வளவு செஞ்சிருப்பீங்க, அவளை பார்க்க எத்தனை முறை இங்க ஓடி வந்திருப்பீங்க என்றெல்லாம் பூஜா பேசிக்கொண்டே செல்ல அவனுள் அத்தனை கேள்விகள் உண்டானது. அதற்கெல்லாம் விடை சொல்லக்கூடியவள் ஒருத்திதான் என புரிய, கவலையே படாதீங்க, உங்க ஃப்ரெண்டை கூடிய சீக்கிரம் பழைய மாதிரி பார்ப்பீங்க. அவளோட குழப்பம் தேவையில்லாததுன்னு கொஞ்சம் கொஞ்சமா அவளுக்கு புரிய வைக்க முயற்சி செஞ்சுக்கிட்டு தான் இருக்கேன். சீக்கிரம் அவ எல்லாத்தையும் புரிஞ்சுக்குவா என ஒருவாறு பூஜாவை பேசி சமாளித்து அனுப்பி வைத்தவன் பெரும் யோசனையோடே வீடு திரும்பினான். அன்று இந்துவின் அக்கா மகள் கார்த்திகா வீட்டில் கிரகப்பிரவேசம். இன்று ஒரு மீட்டிங் இருந்ததால் ரித்விக் வரவில்லை என சொல்லிவிட நட்சத்திராவை அழைத்து கொண்டு சென்று இருந்தார் இந்து. வீடு திரும்ப நேரமாகும் என்பதால் நட்சத்திரா அங்கேயே தங்க போவதாக சொல்லிவிட்டே கிளம்பி இருந்தாள். நாளை மாலைதான் ரித்விக் சென்று அவளை அழைத்து வர வேண்டும். அதில் யாரும் இல்லாத வீட்டில் யோசனையோடே நுழைந்தவன் சில நொடிகள் விழிமூடி சோஃபாவில் சாய்ந்திருந்தான். அவன் மனம் முழுக்க திரும்ப திரும்ப பூஜா பேசியதையே நினைத்து கொண்டிருந்தது. அதில் சட்டென நினைவு வந்தவனாக பூஜா சொன்ன அந்த டைரியை தேட முடிவு செய்தவன் அதை படித்தால் ஓரளவு தெளிவு கிடைக்கும் என நம்பினான். பூஜா சொல்வதை வைத்து பார்க்கும்போது நட்சத்திரா அவனை விரும்பி இருப்பதும் இவனோடான திருமண வாழ்க்கையை பெரிதும் எதிர்பார்த்திருப்பதும் புரிந்தது. ஆனால் அதன் பின் ஏன் இந்த ஒதுக்கம், எதற்காக முகம் பார்த்து கூட பேச மறுக்கிறாள் என அவனுக்கு புரியவில்லை. அதே நேரம் டெல்லியில் இருந்து திரும்ப வந்ததில் இருந்து நட்சத்திரா இயல்பாக இல்லை என பூஜா சொன்னதும் அவன் மனதை உறுத்தி கொண்டே இருந்தது. டெல்லியில் அப்படி என்ன நடந்திருக்கும்? எனக்கு தெரிஞ்ச பெருசா அங்க எதுவும் நடக்கலையே. கல்யாணம் முடியும் வரை எல்லாம் சுமூகமாதானே இருந்தது. ஒருவேளை பாவனாவோடு நடந்த பிரச்சனையா? அதுக்கு இவ்வளவு அப்செட் ஆவாளா என்ன என்று எண்ணிக்கொண்டிருந்தவன் திடீரென திருமணம் முடிந்த மறுநாளே அவர்கள் ஊருக்கு கிளம்பியது நினைவு வந்ததில் தீவிர யோசனைக்கு சென்றான் ரித்விக். அங்கே எதுவும் பிரச்சனை நடந்திருக்குமா? இல்லை என்னன்னு புரியலையே.
டெல்லியில என்னாச்சுன்னு மாமி கிட்ட கேட்டு பார்ப்போமா என நினைத்தவன், முதல்ல டைரியை படிப்போம், அப்பவும் குழப்பமா இருந்ததுன்னா தெளிவா ஒரு முறை மாமி கிட்ட பேசிடுவோம் என்ற முடிவுக்கு வந்தவனாக நட்சத்திரா வீட்டில் இல்லாத இந்த நேரத்தை பயன்படுத்தி அவளின் புத்தக அலமாரி, அவள் அமர்ந்து படிக்கும் மேசை என ஒவ்வொரு இடமாக தேடத் தொடங்கினான். ஆனால் எங்குமே பூஜா சொன்னது போலான டைரி என அவனுக்கு எதுவுமே கிடைக்கவில்லை. நட்சத்திரா இல்லாத நேரத்தில் அவளின் பொருட்களை இப்படி எடுத்து பார்ப்பது தவறு என மனதுக்கு தோன்றினாலும் அவளின் இந்த ஒதுக்கத்திற்கும் கோபத்திற்கும் காரணம் என்னவென அறிந்து கொள்ள அவன் மனம் எண்ணியது. அதில் இந்த டீசன்சியெல்லாம் பார்த்துட்டு இருந்தா கல்யாண வாழ்க்கை என்ன ஆகிறது என்று புலம்பியவனாக அந்த அறை முழுக்க தேடிக்கொண்டிருந்தவனுக்கு நட்சத்திராவின் வார்ட்ரோபில் கடைசி வரிசையில் ஒரு துணிக்கு அடியில் மறைத்து வைக்கப்பட்டிருந்த டைரி கிடைத்தது.